Hi guys, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் நல்லா இருக்கிறோம். ஒரு 2 டேஸ் vlog பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்டில் கறி மசாலா, மீன் மசாலா ரெண்டுமே தீர்ந்து போயிருச்சு. அதனாலே நான் வந்து இன்றைக்கி அரைச்சிட்டு வந்திருக்கேன். இந்த அரிப்பு வந்து நான் இவ்வளோனா பிளாஸ்டிக்கில் தான் சலிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து இந்த அரிப்பு வந்து நான் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வாங்கிட்டேன். வாங்கி ஒரு 2 மந்த்ஸ் கிட்டால இருக்கும். 1 மந்த்ஸ் இல்லை 2 மந்த்ஸ் இருக்கும். சரி, இப்போ இதை நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 189 ருபீஸ். எப்போவுமே நான் மீன் மசாலா தூளாக இருந்தாலும் சரி, கறி மசாலா தூளாக இருந்தாலும் சரி, ஆட்டினோடையே சலிச்சு வச்சுருவேன். இது வந்து ஆட்டி ஒரு 2 டேஸ் ஆயிடுச்சு. கொஞ்சம் வேலையாக கடை ஒர்க்குனால வெளியே போனனால வீட்டில் வந்து கொஞ்சம் வேலை செய்ய முடியலை. அதோட இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறதோட சரி எல்லாத்தையும் பண்ணி வச்சிடலாம்னு சொல்லிட்டு இப்போ நான் சலிச்சுக்கிட்டு இருக்கேன். கறி மசாலா தூள், மீன் மசாலா தூளை பொறுத்த வரைக்கும் சிலவங்க சலிக்க மாட்டாங்க, சிலவங்க தான் சலிப்பாங்க. ஏன்னா எப்போவுமே சலிச்சிடுறது நல்லது. பாருங்கள், இதில் வந்து அவ்வளோக்கா எதுவும் இல்லை. என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஜீரகம், பெருஞ்சீரகம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் கொஞ்சம் வந்து சின்ன சின்ன கட்டி கட்டியாக கிடக்குது. மற்றபடி எல்லாம் நல்லா சலிச்சிருச்சு, எந்த தூசும் துருவும் இல்லை. ஏன் நான் இதை வந்து இப்போ சலிச்சு எடுத்துருங்கன்னு சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு 1 இயர்ஸ்க்கு முன்னாடி வந்து சலிச்சு யூஸ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டைம் இல்லாதனால சும்மா எடுத்து நார்மலாக குழம்புக்கு கரைக்கும் போது பார்த்தா இரும்பு துகள் அதில் கிடந்துச்சு. சரி, அதை நம்ம பார்க்காம கரைச்சிட்டோம்னா எப்படி வயிற்றுக்குள்ளே போகுதுன்னு செய்யும். ஏதோ கையால் நம்ம வந்து அந்த தக்காளி வெங்காயத்தை பிசையும் போது அது கையில் பட்டனால கண்டுபிடிச்சிட்டோம். இருந்தாலும் கண்டுபிடிக்கணும்னா என்ன செய்ய முடியும்? அதனால் அவங்களையும் சுத்தமாக தான் ஆட்டி தருவாங்க. இருந்தாலும் நம்மளும் அதை வந்து மிஷின் தானே, அதை நம்ம வந்து எடுத்து பாதுகாத்து சலிச்சு வச்சிடுறது தான் நல்லது. அதான் உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. இப்போ வந்து ஏற்கனவே இந்த மீன் மசாலா, கறி மசாலா தூள் போட்டு வச்சிருந்த கண்டெய்னர் வந்து மசாலா முடிஞ்சதுக்கப்புறம் தூசியாக இருந்துச்சு. சரி, அதை கழுவி நல்லா க்ளீன் பண்ணி கொட்டி வச்சிடலாம்னு சொல்லிட்டு கழுவி காய வச்சுருந்தேன். இப்போ நல்லா காஞ்சிருந்துச்சி. நல்லா துண்டை வச்சு தொடச்சிட்டு அதில் கொட்டி வச்சாச்சு. இந்த கறி மசாலா தூள் பார்த்திங்கன்னா ஒரு 1400 ரூபாய் இருக்கும். இதை ஆட்டி எடுத்தது 1 கிலோ இருந்துச்சு. 1.25 கிலோ கிட்டால இருந்துச்சு. 1400 ரூபாய் வந்துச்சு இதுக்கு. இதை அரைச்சாச்சு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மீன் மசாலா தூள் அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். மீன் மசாலா தூள் பார்த்திங்கன்னா நான் எப்போவுமே அரை கிலோ தான் அரைப்பேன். அரை கிலோ மல்லி அளவுக்கு தான் எடுத்துக்குவேன். ஏன்னா நான் வந்து 1 கிலோ போட்டு ஆட்டி வைக்க மாட்டேன். ஏன்னா நான் வந்து கறி மசாலா தூள் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். மீன் மசாலா தூள் வந்து எப்போ தான் யூஸ் பண்ணுவேன். இறால், கனவா, நண்டு, அப்புறம் வந்து கறி, கோழி இந்த மாதிரி தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். எப்போ தான் அந்த இது யூஸ் பண்ணிக்கிறது மீன் குழம்பு. அதிகமாக வந்து ஒரு சீசனில் என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஃப்ரெஷ்ஷான மீன் கிடச்சா ஒரு நேரத்தில் பார்த்தோம்னா 1 வீக்கு நம்மளுக்கு வந்து மீன் குழம்பு கிடைக்கும். அந்த சமயத்தில் மீன் குழம்பாக தான் இருக்குது. மற்றபடி மீன் இல்லாத சமயத்தில் வந்து நான் அதிகமாக வந்து மீன் வந்து வாங்க மாட்டேன். ஏன்னா ஐஸ் மீன் இந்த மாதிரி வரும். ஐஸ் மீன் எனக்கு பொதுவாக பிடிக்காது. எப்போவாவது தான் ஐஸ் மீன் வாங்குவேன். நான் வந்து ஃப்ரெஷ்ஷான மீன் மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். நான் அப்படி தான் வாங்குவேன். அதுக்காண்டி ஐஸ் மீன் சாப்பிட்றவங்களெல்லாம் நான் தப்பு சொல்லலை. ஏன்னா ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஐஸ் மீன் கிடைக்கிற ஏரியாவில் ஐஸ் மீன் சாப்பிடலாம். ஆனால் ஃப்ரெஷ்ஷான மீன் கிடைக்கிற ஏரியாவில் இருந்துக்கிட்டு நம்ம ஏன் ஐஸ் மீன் சாப்பிட அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னுடைய இது. மற்றபடி ஐஸ் மீன் சாப்பிட்றவங்களாம் நான் ஒன்றும் எதுவும் குறை சொல்லலை. அவங்கவுங்களுக்கு என்ன கிடைக்குதோ அத்தனை சாப்பிட முடியும். ஐஸ் மீன்லேயும் ஃப்ரெஷ்ஷான மீனும் இருக்கும், ஃப்ரெஷ் இல்லாத மீனும் இருக்கும். அதனாலே நம்மளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வாங்கி சாப்பிட வேண்டியது. ஆனால் சாப்பிட்றவங்கள நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்கவுங்க ஊரில் என்ன கிடைக்குதோ அதை தானே சாப்பிட முடியும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் என்ன குழம்புன்னு பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு சிக்கன் வந்து கறி குழம்பு தான் வச்சுருக்கேன். கறி குழம்புனா நான் குருமா மாதிரி பண்ணியிருக்கேன். இது வந்து ஒயிட் குருமா இல்லை, எல்லோ குருமா தான். இதில் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துருக்கனால அந்த கறி மசாலா தூளில் இது வந்து மஞ்சள் கலர் குருமா. வானம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேங்காவும் பாதாம் பருப்பு முந்திரி நடக்கலை எல்லாம் சேர்த்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்து கலக்கியாச்சு. அவ்வளோதான், நம்மளுக்கு குருமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு கொதி கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லஞ்சுக்கு வந்து நம்ம முடிச்சுட்டு வெளியில் போக வேண்டிய வேலை இருக்குது. கடைக்கு கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. அதை போய் வாங்கிட்டு வந்துடலாம். வாங்க இப்போ வெளியில் போகலாம். லஞ்சுக்கு பிறகு தான் போனோம். ஆனாலும் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஒரு 6:30 இருக்கும்போதோ 5:30 இருக்கும்போதோ எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா நல்ல ஜில்லு ஜில்லுன்னு மழை காற்று அடிச்சுக்கிட்டு கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அங்கிட்டும் தண்ணி இங்கிட்டும் தண்ணி, நடுவில் போகும்போது ரொம்ப சூப்பராக அந்த காற்று அடிக்க போகும்போது அழகாக இருந்துச்சு. எங்கள் ஊர் பாலத்து மேலே தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். சரியான தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. என்னால் வீடியோ வந்து கவர் பண்ண முடியலை, ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்தேன். இந்த மாதிரி கிளைமேட்டில் வந்து எனக்கு வந்து எப்போவாவது ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும். எப்போவுமே எப்போவாது இல்லை, இந்த மாதிரி ஜில் ஜில் கிளைமேட்டில் வந்து எனக்கு ஏதாவது சாப்பிடணும் சூடாக, அதோட சரின்னு சொல்லிட்டு பேக்கரி ஷாப் தான் வந்திருக்கோம். அப்படியே பேக்கரி ஷாப்லேயும் சாப்பிட்டுட்டு சும்மா அப்படியே அந்த கடையை ஒரு வீடியோ எடுத்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த திங்ஸ் தான் நம்ம வந்து அந்த கடையில் பர்ச்சேஸ் பண்ணோம். நம்ம கடைக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்தாச்சு. அப்படியே அந்த ஷாப்பையும் கொஞ்சம் வீடியோ எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் ஷாப்பில் தான் அந்த வீடியோ எடுத்தது. இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. என்னுடைய பையன் நம்ம வாங்கி கொடுத்தா தேவையில்லைன்னு சொல்லிட்டு பார்க்குற மாதிரி என்னை பார்த்தான். ஆனால் இதெல்லாம் நீ வந்து யூஸ் பண்ணுற மாதிரி திங்ஸ் இல்லை, வா போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு சட்டுன்னு நான் வந்துட்டேன். எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பார்க்க ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்துச்சு. நானே திருப்பி திருப்பி அதே வீடியோ எடுத்துக்கிட்டு நின்னேன். என்னுடைய ஹஸ்பண்ட் சீக்கிரம் வா டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். சரி நம்ம அப்படியே நைட் டின்னர் சாப்பிட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு இப்போ வந்து டின்னர் சாப்பிட தான் வந்திருக்கோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி தான். சிக்கன் பிரியாணி, ஆனியன் ரைட்டா, அப்புறம் வந்து குழம்பு, அவ்வளோதான். சாப்பிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தது. லஞ்சுக்கு வந்து சூட மீன் வந்துச்சு. அதை வாங்கி அப்படியே ஃப்ரை பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பொரித்து வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நெத்திலி மீன் கொஞ்சம் இருந்துச்சு. அதை வெங்காயம் போட்டு காஞ்ச மிளகா போட்டு அப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள் சேர்த்து அதை வந்து அப்படியே பிரட்டி வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு குழம்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த சூட மீன் போட்டு கழனியானம் காய்ச்சியாச்சு. மிளகாயை நல்லா வறுத்து மிக்சியில் வந்து தக்காளி வெங்காயம் சேர்த்து மிளகாயம் சேர்த்து கொர கொரன்னு 2 அடி அடிச்சுட்டு அதில் புளியை கரைச்சி ஊற்றிட்டோம்னா கழனி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்பளம் பொரிச்சாச்சு. அரிசியை கலந்து விசில் குக்கரில் போட்டு சோறும் அடித்து எடுத்தாச்சு. லஞ்ச் முடிச்சாச்சு.
2, 4, 6, 8, 10 பீஸு. இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா ஒரு பழம் வந்து 15 ரூபா.
குறைச்சி கேட்டேன், குறைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. கூட விலைக்கு விற்கிறோம், அவங்களுக்காக தான் நம்ம 15 ரூபாய்க்கு விற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி கொஞ்சம் குறைங்கன்னு சொன்னாக்கு இந்த பழத்தை ஃப்ரீயாக கொடுத்தாரு. சரி ஒரு ஆரஞ்சு வேணால் போடுறோம், அதை கொண்டு போங்கம்மா அப்படின்னு.
அவ்வளோதான், நம்ம வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். இது வரைக்கும் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தவங்களுக்கு நான் மறக்காமல் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்குடன் வந்து சேரும். வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். புதுசாக பார்த்துக்கிட்டு இருக்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் மறக்காமல் என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறதுனால என்னோடய வீடியோஸ் வந்து ரெக்கமெண்டேஸ் வீடியோவில் போய் நிற்காது. அதனால் தயவுசெய்து என்னோடய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுடைய ஆதரவை தாங்க. Thanks for வாட்சிங்.